இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
எனக்கு நிகர் இல்லை இல்லையே. ஈரேழு லோகமுய தேவர் மூவற்று எனக்கு நிகர் இல்லை இல்லையே. அந்த ரெண்ட மகண்ட மெண்டு செய்யும் கண்டு விண்டலமதிர துண்டனாம் கொடிய சண்ட நிமனுமே கண்டு செவடி வலிய துண்டனாம் கொடிய சண்ட யமனுமே கண்டு செவடி வலிய அன்புராதியை துன்புறுத்திடும் ரம்பம்பால் பலப்பட்டிட சிம்பம்போல் இரணியாட்சகன் தம்பியவனும் என குத்திட ஈனமாயவர் பெண் மறுத்திட ஜந்தனுக்கு பல கொண்டிட வானமீதிலே வர வந்து சோனை மாறி பொழிந்திட வேதமாகவும் கடவுளாகவும் தேவனாகவும் வாழ்ந்திட விண்ணவர் மன்னவர் என்னில யாவரும் வீறிட்டு ஓட என கண்டவேர்கள் ஆட அண்டம் ஒழுங்க பிண்டம் ஒழுங்க ஆரல் அது தீரல் இரண்ய வீரன் ஈரேழு லோகமுய தேவர் மூவற்று எனக்கு நிகர் இல்லை இல்லையே. எனது பாந்தவனான இரணியாட்சதன் பூமியை பூமியை பாயாக சுட்டி பாதாளம் ஊந்ததை கேள்விப்பட்ட துஷ்ட சண்டால மாயாவியான நாராயணன் மலமுன்னும் சுவேத வராக ரூபம் எடுத்து அவனோடு அமர் புரிந்து கொண்டிருக்கிறார் என்று சாரணர் வந்து தெரிவித்தார்கள். அது கேட்ட நான் தூதர்களை அனுப்பி வெற்றி தோல்வி கண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டேன். சென்ற தூதர்கள் இன்னும் வராத காரணம் என்ன? இடையே சேவகா, சரியில் இங்கே வரவிடு. என்ன மாய் மூடி மௌனமாக இருக்கிறீர்கள்? எந்த பாந்தனாகிய இரணியாட்சதன் மட்டு கிருஷ்ணன் விஷ்ணுவும் யுத்தம் செய்தார்களே, அங்கே நடந்த விவரம் என்னடா? சண்டை போட்ட முன்னமே கேள்விப்பட்டேனே, நடந்த விவரம் என்னடா? சந்தோஷம். என் தம்பி அந்த மாயனை தண்டால் என்று அறைந்தானா? என்ன, என் தம்பி அவன் புரட்டினானா? பிறகு என்னடா நடந்தது? என் தம்பி ஒரு காலம் கீழாகவே மாட்டான். நீ கனவு கண்டாயா என்ன? யார் மார்பை யார் விளக்க நேர்ந்தது? பேஷ் பேஷ், மிகுந்த சந்தோஷம். என் தம்பியை ரதத்தில் ஆரோக்கிய இருக்க செய்து நகரவலம் வந்து கௌரவப்படுத்தி கூட்டி வாருங்கள். என்னடா விழிக்கிறீர்கள்? உள்ளதை உள்ளபடி உள்ளங்கை நெல்லிக்கரை போல் சொல்லுகிறீர்களா, அல்லது இந்த கற்கத்தினாலே உங்கள் சிரசை போக்கவா? தம்பி இரண்யாட்சசா, தம்பி ரூபகம். தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா, தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி இந்த மாதிரி வஞ்சமா என்னை ஒண்டியாவிட நின்ற பாதகமே எனக்கதை நீ உரைத்திட வேணும் இத்ததி. தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி நீ இறந்தாய் என்று கேள்விப்பட்டால் முப்பத்து முக்கோடி அவர் நாற்பத்தி எண்ணாயிரம் கிணறக்கும் பொருள் சித்தி வித்தியாச அஷ்டவசுக்கள் மாநிலர் முதல் ஐயோ ஐயோ உம்பர் பயம் தெளிவார் இங்கு வந்தவரும் தெரிவார். உம்பர் பயம் தெளிவார் இங்கு வந்தவரும் தெரிவார். துயர் கொண்டு வாடு மெல்லிஞ்சமாரிலை இன்று சோகமும் நீங்களானது. நீ சுகத்தோடு வாழ் விடத்தினிலே எனக்கிடம் வைத்து வைப்பாயாடா. அது விரைவில் இது பொழுது விரைவிலே வருவனடா. தம்பி பெரும் துணைய உன்னை நம்பி இருந்தேனடா. ஐயோ, ஒரு வீராதி வீரனோடு அவர் புரிந்து இறந்திருந்தால் மிகுந்த சந்தோஷப்பட்டிருப்பேன். கேவலம் மலமூத்தாதிகளை ஆகரமாய் கொள்ளும் பன்றி கொம்பு பிளந்ததனால் உடல் வெம்பி விழுந்தனையோ. பன்றி கொம்பு பிளந்ததனால் உடல் வெம்பி விழுந்தனையோ. உயிரங்கு நீ விட நினைந்த போது தெரிந்திட இனி யார் உயிர் துணையா இருப்பவர் வாழ் ஒழித்திட உற்ற விதி. அது விரைவில் இது பொழுது விரைவினிலே வருவனடா. தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா. ஆபாந்தவா, என்னை விட்டு நீ எப்படி பிரிந்தாய்? அந்த ஆணைக்கிழாரியை கண்டுபிடித்துக் கொண்டு வருகிறேன் என்று சொன்ன சொல்லை மறந்தாயோ? கேவலம் மலமூத்தாலியை யாருமாய் உடைய பன்றியோ உனது மாறு பிளந்து கொண்டது. உன்னை நீங்கி நான் உயிர் வாழ்வது எப்படி? நமது தாயாரியராகிய தேவர்களும் இனி பயமில்லாமல் என் எதிரே உலாவார்கள் அன்றோ? பலமிகும் எனது தம்பி பராக்கிரமனான தம்பி கலைப்பல பயின்ற தம்பி எக்கமணியான தம்பி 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 தம்பி.
நிலை பெயர் நாரணனாலும் நின்றேனும் தம்பி உன்னை மலமுள்ளும் பன்றியாகி அந்த நாயனும் கொண்டானந்தோ அந்தோ அந்தோ அந்தோ. தம்பி, உனது பிரிவாகிய சோகத்தை என்னால் எவ்விதம் சகிக்க முடியும்? நீ இறந்தாய் என்று கேள்விப்பட்டு இன்னும் உயிரோடு இருக்கின்றேனே. என் போன்ற சகோதர துறை யார் இருக்கிறாள்? ஐயோ, நீ யாரை விடும்போது என்ன நினைத்தாயோ? பொறு பொறு, நீ இருக்கும் இடத்தை தேடி நானும் நொடிக்குள்ளே வந்து சேர்கிறேன். இல்லையே தம்பி, இனி என் குணை நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன். என் குணை நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன். அக்க பலருதே அந்த முகுந்தனை, அக்கா பலருதே அந்த முகுந்தனை ஆகா கொல்லாமல் அடங்குமோ சிந்தனை. என் குணை நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன். தம்பி தம்பி, இங்கு யாரும் இல்லாத அனாதை ஆகிவிட்டேனடா. இங்கு தனியானேனே, தோளில் ரெண்டில் ஒன்று போனேனே போனேனே. இங்கு தனியானேனே, தோளில் ரெண்டில் ஒன்று போனேனே. பங்கம் பிற சொல்ல பழிக்கு உடன்பட்டு, பக்கம் பிற சொல்ல பழிக்கு உடன்பட்டு பாரி உயிர் வாழ் வேணோ மானங்கெட்டு. எங்குன்னை நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன். எப்படி வந்தாரியை கண்டுபிடித்து வருவாய். பழிக்கு பழி வாங்கலாம், கொலைக்கு கொலை, ரத்தத்திற்கு வாங்கலாம் என எதிர்பார்த்திருந்தேனடா தம்பி. நம்பினேன் என்னை கெடுத்தாய், என்னை நட்டாற்று கைவிடுத்தாய். ஐயோ தம்பி, என்னை கெடுத்தாய், என்னை நட்டாற்று கைவிடுத்தாய். வம்பான மாயனோடம செய்வோது, அந்த வம்பனான மாயனோடு அவன் செய்யும் போது மாடி இழைத்து மடிந்தாயோ வந்து தம்பி பேர் துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. பன்றி கொம்பு பிளந்ததால் உடல் வெம்பி விழுந்தனையோ.
அது வேற பாட்டு, அது அதே ராகம் தான். இது பன்றி கொம்பு பிளந்த கொம்பு மார்பில் பாய்ந்ததோ உடல் குருவல வாழ்ந்ததோ, பன்றி கொம்பு மார்பில் பாய்ந்ததோ உடல் குருவல வாழ்ந்ததோ, செம்பூரிக்கு விட்ட போலகம் சிவந்து சேர்ந்ததோ ரத்தம் தரை முற்றிலும் நிறைந்து எங்குன்னை நான் பார்ப்பேன் பார்த்து என் துயரை தீர்ப்பேன். தம்பி பெருந்துணையா என்ற பாட்டு சுவாமி தேசிய தோடியில் போட்டிருக்காரு. அது மாதிரி யாரும் பாடுறதில்ல. அந்த தேசிய தோடியை பாட்டி பாடுறார். தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா, தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா, தன்னை இந்த மாதிரி வஞ்சமாயனை ஒண்டியாவிட இந்த பாரகா, தம்பி பெருந்துணையாய். என் இரண்டு தோளில் ஒரு தோல் இழந்தவனானேன். உடன் பிறப்பார் தோல் வலிப்போம் என்ற நீதிமொழி இன்றுதான் என் அனுபவத்துக்கு வந்தது. இனி இந்த பூமியில் வாழ்வதற்கு எனக்கு இஷ்டமில்லை. சேனாதிபதி, ஒரு அக்னி குண்டம் நிரூபித்து நெருப்பை வளர்த்துவிடு. அதிலிருந்து என் பிராணனை போக்கிக் கொள்கிறேன். மகாராஜா, நீங்க சாகக்கூடாதுங்க, கேவலமா பேச மாட்டாங்களா? ஆமாம், அதுவும் தக்க யோசனைதான். தம்பியை கொண்டவனை பழிக்கு போய் வாங்க வேண்டியது அவசியம். ஆகையினாலே நீங்கள் அவனை தேடி கண்டுபிடிக்க முடியாது. அவன் மாயாவி, உங்கள் கண்களுக்கு புலப்பட மாட்டான். நான் சொல்லுகிற வழியில் செல்வீரானால் அந்த திருட்டு மாயன் அகப்படுவான். அதாவது ஈட்டு தானதமும் நாட்டு வாருகளை ஈட்டி மீதுள்ளதா வாட்டுவீர், காற்றிலே எரிய மூட்டி ஓமனிலை காட்டு வாருயிரை ஓட்டுவீர், மீட்டு மாமுனிவர் கோஷ்டியே பெரிய வேட்டையாகுமென மாட்டுவீர், கூட்டமான பசு மாட்டை நேரில் கோட்டை தூரி வீர வீட்டுவீர். ராட்சத வீரர்களே, தான தர்ம செய்யும் தலையை கற்கத்தா வெட்டி எரியுங்கள். தவரிசி முனிவர்க்கங்களை நாசமாக்குங்கள். பசு கூட்டங்களை கால் மாடு தலைமாடு விழும்படி வதியுங்கள். இவ்வகைகளை சகிக்க மாட்டாதவனாகி அந்த கெடுதல்களை நிவர்த்தி செய்ய உங்கள் முன் தோன்றுவான். அவ்வகைகளின் மார்க்கமாக அவனை நீங்கள் காணாது போவீர்களானால் அவன் இருக்கும் இடங்களை விவரமாக இன்னும் சொல்கிறேன், கேளுங்கள். எத்தாத விட்டவனகத்தே ஒழித்தவன் இருப்பான் அதை புகழுவேன். எப்பாடு பட்டவனை போல் இழுத்து வர இப்போது சித்தமிசவி தொத்தாறு நற்று சிவற்பார் பசித்தீர தொகுப்பாக நிற்கு நிலையுள் சுத்தேது மற்றினை நிற்பார் மதிக்குள் மொழி சொற்பாடு பக்த குழுவுள் சித்தாதி பற்குளரை உற்றார் மகத்துடைய சித்தா சரப்பு நிழருள் திக்கோடி திக்கொளி படத்தாவி வெற்றிய திருப்பாரலை கடலினுள் சத்தாம் அவற்றுள் மொழிப்பார் விடிப்பொழுது தப்பாது கட்டி விரைவே சற்றேனும் நிற்க மனமொப்பாது கிட்டிடுமென் இப்போது இரட்டி இலையே.
எங்கே ஜடியில் போய் கண்டுபிடித்துக் கொண்டு வாருங்கள். சட்மடையா நாராயணனை கொண்டு வாருங்கள் என்றால் இவனை கொண்டு வருகிறேன். போகட்டும். என் தம்பி இறந்த செய்தி என் மனைவி லீலாவதிக்கு தெரியாது. நீங்கள் சென்று லீலாவதியை அழைத்து வாருங்கள்.
அழகு மணியந்த செய்தி கேட்டால் வந்து பார்த்தேன். அழகு மணியந்த செய்தி கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்த்தேன். வாசல் திறந்ததே கண்ணீரை வார்த்தேன். கண்களும் உள்ளதும் கரங்களும்.